மலிவு விலையில், அதாவது Cheapest 5G phones தான் இந்த லிஸ்ட்டில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிற ஃபோன்ஸ்க்கு முக்கியமான கண்டிஷன், ஃபோன் வந்து புது மாடலாக இருக்கணும், இந்த வருஷத்துக்குள்ளே வந்ததா, அப்புறம் ஆண்ட்ராய்ட் 15இல் இயங்குறதா இருக்கணும். இப்போ நம்ம லிஸ்ட்டை பார்ப்போம். இந்த லிஸ்ட்டில் முதல்ல இருக்கிறது Lava Shark 5G. இந்த Lava Shark 5G Unisoc T765 ப்ராசஸரில் ஆப்ரேட் ஆகுது. இதில் 6.7 அங்குல எல்சிடி 90 ஹெர்ட்ஸ் தொடுதிரை இருக்குது. முக்கிய கேமரா 13 மெகா பிக்சல், தற்பட கேமரா செல்ஃபி கேமரா 5 மெகா pixel, 5000 mAh மின்கலம், 10 what மின்னூட்டி இருக்குது. அதாவது பேட்டரி 5000 mAh, charger 10 what பாக்ஸ்லேயே கொடுக்குறாங்க. ஆண்ட்ராய்ட் 15இல் ஆப்ரேட் ஆகிற இந்த ஃபோனோட 4 GB RAM 64 GB storage variant 8000 ரூபாய்க்கு கிடைக்குது. இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவதாக இருக்கிறது AI plus Nova 5G. முன்னாடி ரியல்மியில் இருந்த மாதவ் சேர்த்து ஆரம்பிச்சிருக்கிற இந்த கம்பெனியில் இவங்க AI plus Nova 5G அப்படின்ற 5G ஃபோனை புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் 6.4 அங்குல எல்சிடி 90 ஹெர்ட்ஸ் ஸ்க்ரீன் இருக்குது. இதுவும் யூனிசாக் ப்ராசஸர் தான், ஆனால் யூனிசாக் T8100 ப்ராசஸரில் ஆப்ரேட் ஆகுது. 50 மெகா பிக்சல் முக்கிய கேமரா இருக்குது. Selfie camera 5 mega pixel, battery 5000 mAh, charger 10 வாட்டு. இந்த ஃபோன் ஆண்ட்ராய்டு 15இல் ஆப்ரேட் ஆகுது. இந்த ஃபோனில் ரெண்டு வேரியண்ட் இருக்குது. 4 GB RAM 128 GB storage variant 8500 ரூபாய்க்கும், 8 GB RAM 128 GB storage variant 10,000 ரூபாய்க்கும் கிடைக்குது. மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது சாம்சங்கோட ஃபோன்ஸ். Samsung M05, F05 ரெண்டுமே ஒரே ஃபோன் தான். அமேசானில் விற்கிறதுக்கு எம் சீரீஸ், ஃப்ளிப்கார்ட்டில் விற்கிறதுக்கு எஃப் சீரீஸ். வெளியில் இந்த ரெண்டு சீரீஸும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த சாம்சங் M06 இல்லை F06 5Gயில் 6.4 அங்குல எல்சிடி 90 ஹெர்ட்ஸ் ஸ்க்ரீன் இருக்குது. இது மீடியாடெக் டிமென்சிட்டி 6300 ப்ராசஸரில் ஆப்ரேட் ஆகுது. 50 MP முக்கிய கேமரா, 5 MP தற்பட கேமரா இருக்குது. 5000 mAh மின்கலம், 25 what charging support இருக்குது. ஆனால் சாம்சங்ன்றதால பாக்ஸில் சார்ஜர் கிடையாது. இந்த சாம்சங் ஃபோன் ரெண்டு வேரியண்ட்டில் வருது. ஆண்ட்ராய்ட் 15இல் ஆப்ரேட் ஆகிற இந்த ஃபோன் 4 GB RAM 128 GB storage 8700 ரூபாய்க்கும், 6 GB RAM 128 GB storage 10,000 ரூபாய்க்கும் கிடைக்குது. நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது இன்னொரு Lava phone, Lava Storm Lite 5Gன்ற இந்த ஃபோன் மீடியாடெக்கோட புதுசாக வந்திருக்கிற மீடியாடெக் டிமென்சிட்டி 6400ன்ற ப்ராசஸரில் ஆப்ரேட் ஆகுது. இந்த ஃபோனில் 6.7 அங்குல 120 ஹெர்ட்ஸ் எல்சிடி ஸ்க்ரீன் இருக்குது. டிமென்சிட்டி 6400 ப்ராசஸர் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். 50 MP முக்கிய கேமரா, 5 MP selfie camera, 5000 mAh மின்கலம். இது வந்து 18 வாட் வரைக்கும் சார்ஜிங் சப்போர்ட் பண்ணும். பாக்ஸில் வந்து சார்ஜர் இருக்குது. இந்த ஃபோன் ஆண்ட்ராய்டு 15இல் ஆப்ரேட் ஆகுது. இந்த ஃபோனில் ரெண்டு வேரியண்ட் இருக்குது. 4 GB RAM 64 GB storage 8500 ரூபாய்க்கும், 4 GB RAM 128 GB storage 9000 ரூபாய்க்கும் கிடைக்குது. இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவதாக இருக்கிற ஃபோன் இன்றைக்கி ரிலீஸ் ஆன ஃபோன் infinix hot 60 i 5G. இந்த ஃபோன் இதுவும் வந்து மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 6400 ப்ராசஸரில் தான் ஆப்ரேட் ஆகுது. இதில் 6.7 அங்குல LCD, 120 hertz screen இருக்குது. 50 MP முக்கிய கேமரா, 5 MP தற்பட கேமரா இருக்குது. இதில் ஹைலைட்டாக வந்து 6000 mAh battery இருக்குது, 18 வாட் சார்ஜிங் இருக்குது, IP64 ரேட்டிங்கும் இருக்குது. ஆண்ட்ராய்ட் 15இல் ஆப்ரேட் ஆகிற இந்த ஃபோன் 4 GB RAM 128 ஜிபின்ற ஒரே வேரியண்ட்டில் தான் வருது. இதோட விலை 9300 ரூபா. இல்லை, இதோட விலை 9300 ரூபா. இதில் இந்த 300 ரூபா வந்து டிஸ்கவுண்ட்டாக வந்து நீங்கள் ப்ரீபெய்டாக வாங்குகிறோம், அதாவது கிரெடிட் கார்டில் முன்னாடியே பே பண்ணி இல்லை டெபிட் கார்டில் முன்னாடியே பே பண்ணி வாங்கினாக்கா அந்த 300 ரூபா டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இந்த ஃபோன் வந்து ஆகஸ்ட் 21ஆம் தேதியில இருந்து தான் சேலுக்கு வருது. இது இன்னைக்கு லான்ச் ஆகிருக்கிற ஃபோன். இப்போ நம்ம பார்த்த அஞ்சு ஃபோன்களோட லிஸ்ட்டில் ஹையர் ரேம் வேரியண்ட்டில் இருக்கிறதுல 10,000 ரூபா வந்ததுன்னா அந்த மாடல்ஸ் எல்லாம் விட்டுருங்க. அது 9000 ரூபாய்க்குள்ளே இருக்கிற ரேம் வேரியன்ட் மாடல்ஸ் மட்டும் வாங்குங்க. 10,000 ரூபாய் ரேஞ்சுக்கு போனாக்கா ஒரு 30-40 மாடல் இருக்குது இந்த வருஷம் ரிலீஸ் ஆனது. அது இல்லாமல் போன வருஷத்தோட டிஸ்கவுண்ட்டில் வந்திருக்கிறதுல பார்த்தோன்னா நிறைய சாய்ஸஸ் கிடைக்கும். அதனால் 8000 ரூபாயிலேருந்து 9000 ரூபாய்க்குள்ளே இருக்கிறதுல இந்த மாடல்ஸ் எல்லாம் மட்டும் நீங்கள் இப்போ வாங்குறதா இருந்தால் கன்சிடர் பண்ணலாம். இதில் இன்னொரு சஜஷன் இருக்குது. நீங்கள் சிட்டியில் இருக்கிறவராக இருந்தாக்கா Lava அப்புறம் AI plus models consider பண்ணலாம். நீங்கள் டியர் 2 சிட்டிஸ் இல்லை நகரம் கிராமத்தில் இருந்தால் உங்களுக்கு கம்பேரிட்டிவ்லி வந்து சர்வீஸ் சென்டர் அதிகமாக இருக்கிற சாம்சங், அப்படி இல்லைன்னா வந்து Lava இது மாதிரியான மாடல்ஸோ, இன்ஃபினிக்ஸ் கூட சர்வீஸ் சென்டர்ஸ் லோக்கலில் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி கன்சிடர் பண்ணலாம். உங்களோட யூசேஜ் பேட்டர்ன் பொறுத்து யோசித்து மாடலை உங்களோட சொந்த பொறுப்பில் செலக்ட் பண்ணுங்கள். நான் பா சரவணன், இது Mobile Analyst Tamil. ஆசைக்கு அறிந்து கொள்வோம், தேவைக்கு வாங்குவோம்.